Isakki Ammal sister, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். உங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார். உங்களை, உங்கள் கணவனாரையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். உங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார்கள். ஆமேன், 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 ஆமேன். உங்கள் கண்ணீரை எல்லாம் கர்த்தர் துடைப்பார். ஆமேன். ஆமாம், உங்கள் கண்ணீரை எல்லாத்தையும் துடைப்பார். இது வரைக்கும் அழுதது, ஆமாம், எல்லா காரியத்தையும் கர்த்தர் துடைப்பார். ஆமேன். கர்த்தர் உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், சரிப்படுத்துவார். உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார். ஆமேன், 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 ஆமேன். உங்களை கொண்டு உங்கள் குடும்பம் கட்டி எழுப்பப்படும். புத்தியுள்ள ஸ்திரியாய் நீங்கள் உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவீங்க. எழுதி வச்சுக்கோங்க, என்னை கொண்டு என் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார். ஆமேன். உங்கள் குடும்பம் மறுபடியும் மேன்மையான நிலைக்கு வரும். பழைய நிலைமைக்கு அல்ல, அதிலிருந்து மேன்மையான நிலைமை. ஆமேன், ஆமேன். உங்கள் குடும்பத்தில் ஆதியிலிருந்து பொருளாதாரம் அல்ல, அதிலிருந்தும் மேன்மையான பொருளாதாரம். ஆமேன். இப்போ கஷ்டப்படுறீங்க, ஒரு காலத்தில் நல்லா இருந்தீங்க, உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் நல்லா இருந்தீங்க, இப்போ டல்லாக இருக்கிறீங்க. இப்போ மறுபடியும் அந்த இடத்துக்கு இல்லை, அதையும் தாண்டி மேலே, அதையும் தாண்டி ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் உங்களை அழைத்து செல்வார். எல்லா குறைகளையும் கர்த்தர் நீக்குவார். நீங்கள் அமைதியாக இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். எழுதி வச்சுக்கோங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் சும்மா இருங்க, அவ்வளோதான். ஆமாம், வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலும் சரி, எனக்கு தெரியாது, மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ஸ்டில்லாம் எனக்கு தெரியாது. ஆமாம், நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம். நான் பேச வேண்டாமா? ஆமாம், நான் இப்போ எதுவும் பேச வேண்டாமா? நான் பேசவே வேண்டாம், அமைதியாக இருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறது அவர் நிரூபிப்பார். நீங்கள் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை, அவர் நிரூபிப்பார். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். உங்கள் இழந்ததை எல்லாவற்றையும் தேவன் மறுபடியும் உங்களுக்கு மீட்டு கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். கர்த்தர் நல்லவர்.